ஏய், யாரை பார்த்து சொல்ற?
ஏமா அந்த பொண்ணு அந்த சுந்தர இடத்துல கொஞ்சம் வேலை இருக்குது,
அந்த அம்மா என்னத்துக்கு உனக்கு என்ன வேலை?
கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த அம்மா கிட்ட என்னமோ ஒண்ணு உங்ககிட்ட சொல்ல அவசியம் இல்லை.
நீ எதுக்கு என்ன காரணம் வந்துன்னு சொன்னீங்கன்னா தான் அந்த அம்மா யாருன்னே உனக்கு நான் காட்டுவேன்.
அம்மா அந்த அம்மாவை சொல்ல அந்த அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். வேணா
நான் தான் அந்த சுந்தரம்.
அத்தை பெத்தரத்தினமே என் ஆசை கேட்ட முல்லையே.
ஆ ரைட். ஆ ஏய் யார் யார் அதை ஊதி விட்டா
ஏதோ சாவு பேபின்றுவான். நான் ஒரு ரொமான்சிங்கா இன்ட்ரெஸ்டா பாடுனுக்கிறேன்.
பாடுறா.
ஏய் ஏய் இரு, தமிழ் புலவர் இதுக்கு எட்ட வார்த்தை பேசாத.
வணக்கம் ஜடவாஜர் பேரன வணக்கம்.
ஏய்
ஏமா அது நீதானா?
ஆமா, நீ யாரு? நீ எங்கிருந்து வந்துங்கிற?
அம்மா அங்கு அங்கு நாட்டில் இருந்து குடைவள கர்ணமகாராஜ இடத்துல வேலை செய்யக்கூடிய என் பேரு மாத்திட்டு இருக்கிறமா.
உன் பேர் என்ன? என்ன பேரு?
எப்ப நாடக்காரங்களே இந்த அம்மா பேர் என்ன? உன் பேரு?
சுந்தரம்.
என் பேரு மாத்திட்டேன்.
என்ன பேருடா?
என்ன?
என் பேர் சுந்தர்ராஜ்.
அப்ப பப்புன்னு பேரு?
ஏய் ஒரு ஏத்தி ஏத்திரும். என் பேர் சுந்தர்ராஜ். அது காலில் கையில.
காலையில கணக்களிக்கும் போது
ஆமா ம்
ஏ அப்ப வாட்டியான்ற பேரு என்னத்துக்குடா?
அது வாட்டியான்றது வீட்டுல. ஏமா அவரு மகாராஜா உன்னை கூட்டிட்டு வர சொல்லி இருக்கிறாரு.
சரி நடு போலாம், நடு போலாம்.
மரியா ஆ ஏரிக்கையா அவு வர்றா ஏரிக்கையா ஏரிக்கையா ரிக்ஷா உள்ளே எத்தனை பேரு ஏறிக்கினாலும் பச்சரியில இருந்தாங்க. ஏரிக்கையா ஏரிக்கையா.
ஊதுற நீ ஊதினேறா
யாரா அது?
தம்பி தம்பி ஏய் டேய் ஊதுறது ஊதுவ கைங்க வச்சுக்கின்னு பக்கம் ஒரு டம்ளர் ஒன்று பிடிச்சிக்கோ.
என்னத்துக்கா?
ஏன்னா அவ்வளவு எச்சு வந்து நேக்குது கருமம் சோ பைய.
ஓ
ஏமா அங்க இருக்கிற மகாராஜா
ஆ தலை
ஆனால் அரசே அண்ணே அரசே ஐயா மகுட மூடி ராஜே ரோசே மலரடியே போட்டி செய்தே.
அந்த பொண்ணு
மல்லிகையோ முல்லை சொல்லி உங்கள் மலரடியே போட்டி செய்தே.
ஐயா நாதரேவா உந்தன் பாதம் இந்த சுந்தரமோ போட்டினையா. ஆனால் கேளுங்கள் அரசு, உங்கள் பாதத்திற்கு சுந்தரம் தாதிப்பெண் அநேக வணக்கரசு.
அம்மா எழுந்துடுறா.
ஷு ஷு ஆ ஏய்
வந்து எந்த பாதமாலை இந்தாயாக பணிந்தாதீனால்
ஆமா
வந்து எந்த பாதமாலை தாயாக பணிந்தாதீனால் அம்மா வாழாயாக வாழையாக நீ வந்திருப்பார் சுந்தீரம்னே. சுந்தரம் ஒரு ஓடி வந்து
அரசே,
One two three four five six seven seven nine ten. One two three four six seven eight nine ten. திரும்ப ஃபர்ஸ்ட் வந்து ஒன் லெவல்.
உன்னோட ஒன் டூ த்ரீ சொல்ல சொன்னா டேய் என்ன உன்னோட ஒன் டூ த்ரீ சொல்ல சொன்னா சொன்னே முடியும்னா
சுண்ணி முன்னுறா என்ன சக்காளி திங்களை ஒன்று ரெண்டு போடுன்றீங்க. உங்களுக்கு நான் வாங்குறது என்ன சூத்து
அடங்க, உனக்கு என்ன சொல்லணும்? ஏய் ஏய் வாங்க, உனக்கு என்ன சொல்லணும்?
கம்னு மகாராஜா கூட்டு மனுஷன் அதான் அது கேள்வியா?
யாரே யாரே கூட்டம் சொன்ன பேர் என்ன?
என்னம்மா உன் பேரு?
ஞானகா
அந்த அம்மா லிங்கம்மா தான்.
ஓய் லிங்கலம லிங்கமல லிங்கம்மல
லிங்கம்மா லிங்கம்மா அந்த அம்மா லிங்கம்மா. அந்த அம்மாளுக்கு எனக்கு லிங்கம்மா.
லிங்காமலை கூப்பிட்டு வர சொன்னா சுந்தரத்தை கூப்பிட்டு வர சொன்னா ஆ
லிங்கம்மா விட்டுட்டேன், சுந்தரத்தை விட்டேன்.
லிங்கமலை விட்டுட்ட சுந்தரத்தேவ வாங்க.
ஆ விட்டேன்.
நான் எது பேசணும் அமைதியாகணும்.
ஆஹா
சுந்தரம்
ஏய் காக்காய் பாரு மேல
சுந்தரம் ஊர்
அரசே,
வெட்டி வேல் முருகனுக்கு அரோகரா. நாளைக்கு காவடி எடுக்கணும் மாரியம்மன் கோயிலுக்கு.
எவ்வளோ நேரத்துக்கு
ஏய்
அமைதியா நான் சொல்லிட்டு தானே என் பாதத்தில்
அந்த அமைதியா இருக்கும். நீ உற்சாகம் தாதி தோதி உங்க அம்மா கூதி உற்சாகம்.
என் பாதத்திலே பணிந்தபடினால் என்றைக்கும் சுகமாக இருக்கிறேன்.
ஆமா, இந்நாளை பார்க்கும்போது சுந்தர வர வேண்டும் என்று அதிவேகமாக அழைத்திருக்கிறீர். எதற்காக சாமி?
வடங்க
மாங்காய் தோப்பு கிளீன் பண்ணணுமா?
என்ன காரணம்?
வட வடங்க வடங்க. இவன் யாருக்கு
ஆமா மாமா,
உன் நேரத்துக்கு என்னது கூட்டணும் இல்லைவா?
மாங்காய் தோப்பு கிளீன் பண்ணணுமா?
அட ஃபர்ஸ்ட் நேத்து கிளீன் பண்ணிட்டேடா.
இப்ப எருவு கொட்டுக்கிறாங்க. எருவு
கை கையிலே இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோ.
கையில் அடிக்கிறியா?
ஆ கல்லே இருக்குது, பத்திரம். அப்படியே பந்து அடிச்சிடுவோம்.
இப்படி எல்லாம்
ஒரே அடியில நெஞ்சில அடிச்சிடுவோம் தெரியுது. நான் நெஞ்சில அடிக்க வேண்டாம்.
நான் அவளுக்கு கொஞ்சம் அடிக்குவான்.
ஓ
கொஞ்சம் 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 அடிப்பேன்.
அதனாலப்பா என்றைக்கும் சுகம் பெற்று வாழ்வாய்.
ஏம்மா பப்புனு பையனை கட்டிக்கம்மா.
சுகமா. அதனால் இவ்வாறு ஒரு வார்த்தை
எதற்காக அழைத்தீர்?
கண்ணே, சேட்டம் கிட்ட வர மாட்டேன் வாசம்.
ஏம்மா ஆடி மாசம் காத்த அடிக்க அவ்வளோ போட்டுன்னு
முருகல்லா சாமி உன்னை அடிக்க மாட்டேன்
இல்லை குட்டி, நான் வரதில்ல பார்க்க. எனக்கு எய்ட்ஸ்.
அம்மா. அதனால் நீ எங்கே பணிவிடை செய்து வருகிறாய்?
அம்மனாக விளங்கி வரக்கூடிய பொன்னியம்மன் இடத்தில் பணிவிட வேலை செய்கிறேன்.
அப்படிதானே?
அம்மா
அந்த யாய் யாய் பொன்னியம்மனிடத்திலே பணிவிடை செய்து வந்தா அந்த பொன்னியம்மனுடைய கணவன் நான் தான்.
அரசே, சின்னஞ்சிறு வயதிலிருந்து நான் வாலிபம் அடைந்து இதுவரை இருக்கிறேன்.
ம் ஆமா.
அன்னைக்கிருந்து இன்னை வரைக்கும் அம்மா இடத்தில் தான் பணிவிட வேலை செய்கிறேன்.
ஆ
திருமணம் ஆயிருக்கும் என்று தெரியும், நீங்கள் தான் கணவர் என்று தெரியாது.
ஆ அப்படியா? நான் அதனால எனக்காக உபகாரம் செய்யணும்.
தெரியாமல் இருந்து விட்டேன் ஐயா. என்ன?
நேராக பொன்னூரி அம்மனிடத்துல சென்று உன் கணவன் கர்ணமகராஜன் உன்னை அழைத்து வர சொன்னார் என்று சொல்லி சொல்லி அவளை இங்கு அழைத்து வரணும்.
ஆகட்டும் அரசு, போய் வரேன்.
போயிட்டு வரியா? வேற எதனா இருக்கா?
ஒண்ணு நீங்க போய் வரேன். ஆனா அரசு, இந்த இரவு நேரத்தில் முன்ன என்னை அழைத்துவதற்கு அழைத்து வருவதற்கு உங்கள் மந்திரி அனுப்பிச்சு விட்டுருந்தீங்க. இப்ப நான் தன்னந்தனிமையா எப்படி போட்டோம்?
இந்த காடு இரவு நேரம் பெண்மணி போக முடியாது.
ஆமா.
என் தலைவிதி எப்படியோ பாத்துக்கங்க எல்லாரும். இந்த பெண்மணி எப்படி போவா? நான் யாரை துணை கொண்டு அனுப்புவேன்?
சீக்கிரம் பொண்ணு ஆம்புலன்ஸ்ல அனுப்பிச்சு விட்டுரு.
இல்ல துணைக்கு
அவனுக்கு அந்த டிரைவர்
எப்பா மதாக்காரர் நீ போறியா அந்த பொண்ணு துணைக்கு?
அவன் பாவம், அவன் இப்பயே காஞ்சி கட்டி படுக்க வச்சு நிக்க வச்சு நடிக்கிறான்.
போய் என்னப்பா ஏதோ சொன்னேன்.
போறதில்ல.
ஈஸ்வரா நீனு நீனு கொலகாரியா நீ
நானே சாமி, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஏ அவன் ஈஸ்வரனால ஆவல்னா பழனி.
சரி. ஏய் யாரமாடா பெருமாள் சொன்னதுதான் தகும்.
ஆமா,
கோயிலா நீ
மேலே வாங்கி கொடு.
ஓய் ரெண்டா அட பெருமாளோட கூட ஒண்ணே அடிச்சு.
வீட்டுல ரெண்டு இருக்குது நம்மள. ஆமா. ரெண்டு தான் பண்ணி ஒண்ணு கடந்த ஒண்ணு.
சரி சரி, எனக்கு யாரும் தேவையில்லை. என்னை காப்பாத்துறதுக்கு ஒரே ஒரு ஆள் இருக்குது. யார் தெரியுமா?
யாரு?
கங்கராங்கோட்டா விஜய்.
ஆஹா.
ரொம்ப நேரம் கூட போற.
அவங்க ஆளு வேற ஹாஸ்பிட்டல் வந்துட்டு இருக்கிறாரு.
ஐயோ
தண்ணி டேங்குதா? இலக்கல் நேரத்துக்கு மேல.
சரி எல்லாம் என் பொட்டிக்கார நீ அது போற.
இல்ல இல்ல கூட்டின மேடுகோயிலுக்கு போய் ஏங்கடி.
போய் சாப்பிடு.
ஐயோ சரி, நான் நான் யாரப்பா நீ போயிட்டு சொல்லு பார்க்கலாம்.
சரியான ஆளா சாமி. தாத்தனை போயிட்டு
முருகனா நீ யாவது போற அந்த பொம்னாட்டி கூட ஆவறது இல்லையா? ஐயோ கடவுளே.
குமரன் அனுப்பிவிட்டு.
ஏதாவது இவரு என்ன நித்யானந்தரா? ஏ நித்யானந்தனா? ஏ வா, நல்ல சப்ஜெக்ட் ஆல்ரெடி பண்றா.
ஏ அவர் எங்க மாமா.
அதுவும் போயிடுச்சு, நான் என்ன பண்றது?
அவரும் வருவாரு, சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு இருக்குது.
குமார் குமரன் குமரண்ணா.
சரி, இதுக்கெல்லாம் தகுந்த ஒரே ஆளுக்கிறாங்க. நவீன பணந்தூர.
மகாராஜா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். இவ வீட்டுக்கு போறியா?
நான் போறேன் போ.
ஏய் ஏய் ஏய், என் துணைக்கு என்கிட்ட ஆளுக்காரன் இல்லை.
நானும் ரெடியா.
நீ ஆளுக்காரன்னா அந்த பொண்ணை பாதுகாப்புக்கு. ஓய் பாதுகாப்புக்கு
வை நான் போயிட்டு நம்ம கூட தானே போறோம், கூட தான் போவோம்.
எந்த சேதாரம் நடக்காத போயிட்டு வரணும்.
ஐயோ வச்சது வச்ச இடத்துல ஏன்
ஆனா ஒண்ணு வாங்க, இங்க பாரு, என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் சரி, உன்னை அடிக்கட்டும் வதைக்கட்டும் பெரட்டும், என்ன நடந்தாலும் கரெக்டா என்கிட்ட சொல்லணும்.
ஆ இரு இரு. ஆ ஆ வாடாடி நீ வாடா போல கூட. ஏய் பின்னாடி வந்துட்டோம் பார்த்து நிலமா அவரு கெண்டி ஆட்டுக்கு அடிச்சுதான் அப்புறம்.
போயிட்டு பார்க்க.
மேடம்
ஏய் நல்ல பாட்டு பாடிட்டு போடா.
நான் போறேன், நீ போங்க.
சரி நடு போலாம்.
நான் பாட்டு நான் பாரு, நீ காதுல கேட்டு போ. ஏய் மகாராஜா, நான் பாட்டு நீ காதுல கேட்டு போ. நல்ல பாட்டு
சரி சேட்டை எங்க எடுத்து கொடு.
பாட்டுமா?
போ.
அவர் போறதா ஒரு சாட்டு போச்சு.
குயில போடிச்சு குயில
பாடாது பார்க்கலாம். என்ன கூண்டில் கூண்டில்.
கூண்டில் கூண்டில் நானா தான் மயில பூடிச்சு காலை ஓடைச்சு அத சொல்லுகிற உலகம் பாடுங்க.
அடுத்து அடுத்து ஆ பாயிண்ட் போ. கூட பாடா.
அது எப்படி பாடும் ஐயா, அது எப்படி ஆடும் ஐயா,
ஏய் துணியா கொடுக்க ஜோடிக்கு ஜோடிக்கே பாடுங்க.
அது எப்படி பாடும் ஐயா, அது எப்படி ஆடும் ஐயா. குயில முடிச்சு குயில வச்சு
அம்மா ராணி அம்மா, அம்மா இப்படி படுத்து உருகிக் கொண்டிருக்கிறீரே, உங்களுக்கு வந்திருப்பது துன்பம் கிடையாதும்மா.
ஆமா
இது நேரம் வரை அழைந்து கொண்டிருந்தது, அது கிடையாது.
ஆமா.
இந்நாளில் என்ன வந்திருக்கிறது?
என்ன
நல்ல காலம் வந்ததம்மா. ராணியாரே உந்தனுக்கு சொல்லுவேன் பாதி சொல்லுவேன். கேளுங்கள் தாயே, என்றும் இல்லாமல் இந்நாளில் உங்களுக்கு நல்ல காலம் வந்திருக்குதுமா, நல்ல காலம்.
என்னடி இது? இத்தனை நாட்களாக எனக்கு வராத நல்ல காலம் என்று நாளையிலேயே நல்ல காலம் வந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறாயே.
ஆமாம்மா,
அப்பேற்பட்ட நல்ல காலம் என்னடி, எடுத்து சொல்லு பார்க்கலாம்.
என்னன்னு தெரியலையா?
சொல்றி.
அன்னமும் தோழியானே அரும்பாதோ போற்றி தாயே மன்னவே கர்ணராஜ மகிழ்ச்சியாய் உன்னை அழைத்தார். வண்ணமாய் வருக வேண்டி வந்தேனே உன் தாதி வஞ்சியா சொன்னமா எனது தாய் சதுருடன் எழுந்து வாரா. உன் கணவர் கர்ணராஜர் உந்தானையத்தான் அழைத்தார். உன் கணவர் கர்ணராஜர் உந்தானையத்தான் அழைத்தார்.
என்னடி சொன்ன?
உன் கணவராக விழுந்து வரக்கூடிய தாலி கட்டிய கணவர் கர்ணமகாராஜர் உங்களை அழைத்திருக்கிறார்.
என் கணவனா?
உங்க வீட்டுக்காருமா?
அவனா எனக்கு கணவன்? கணவன் கணவனா? அவனா எனக்கு கணவன்? கணவன் கணவன் கணவன். அவன் கணவன் என்ற செய்தி உனக்கு எப்படி தெரியும்? இது இரவு நேரம். இந்த இரவு நேரத்தில் இங்கு இருக்கக்கூடியவள் தன்னும் தனியாக ஏண்டி போனாங்க? ஏன் போன?
அவர் தான் வந்து கூப்பிட்டு போனாரு.
அவரு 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 அவரு
அவரு
அவரா?
அவரு வந்து கூப்பிட்டு போனாருமா.
ஐயம் சிங்கம் அல்ல.
ஏண்டி அவரு அவருன்னு மட்டும் மரியாதையோடு அழைக்கிறியே, அவரு அவருன்னா அப்ப பெரிய ஆளாதான் இருக்கும். அப்பேற்பட்ட அவருன்னு மரியாதையா கூப்பிடுற, அந்த அவரை கூப்பிடு. எங்க ராணி என்னைக்கும் வராதால நீ வந்திருக்கிறியா, எங்க ராணி உனக்கு கொடுக்காத சன்மானத்தை கொடுத்து அனுப்புறாளாம் அப்படின்னு கூட்டினோம்.
பலகாரம் பலகாரம்
என்னடா மோடி விட்டு பையன்
இங்க வாங்க. இப்ப எங்க ராணி அம்மாவை நீ பார்த்த தானே? ஆனா எட்ட போயிட்டு தானே எங்க ராணி அம்மாவும் நீ பக்கம் கூப்பிட்டுங்கிறாங்க.
என்ன சொல்ற?
என்னன்னே தெரியல. ஆனா எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளைங்கன்னா அவருக்கு ஆகாது.
நீயே எவ்வளவு வாழ்ந்து நிக்கிற, உங்க ராணி எவ்வளவு வாழ்ந்து நிக்கிறா?
இல்ல எங்க ராணி அம்மா கொள்ள.
அப்ப எனக்கு சரியா போயிடும்.
ராணியம்மா கொள்ளா.
அதனால எங்க அம்மா கூப்பிட்டுங்கிறாங்க. ராணி அம்மா இடத்துல போய்
இந்தம்மா காணாம
ஏ பப்புன் பையன் கொடுங்கப்பா.
Sir tea coffee tea coffee tea coffee tea coffee tea coffee tea coffee vada புண்டை வடை புண்டை வடை வடை போண்டா வடை போண்டா வடை போண்டா.
வடை போண்டா
நீ குடி பப்பனே.
ஆ சார்
சர்ற கதை ஏறி வாங்க.
கொஞ்சம் கொடுப்பா. நம்மளே
ஏய் கத்திரா.
என்ன தூக்கி போட்டு சூத்துல ரெண்டு ஏத்து.
பப்புனா
கம்முன்னு டேய் சொல்றா.
ஏ பையா டேய் டீ குடிக்கிறியா?
ஓய் பின்ன பிய்யா தண்ணுமா? டீ தானே குடிச்சிருக்கிறான்.
ஏ அந்த கையில குடிக்காதடா.
என்னவான்னு பார்த்து டீ காப்பி குடிக்கிறது கூட மறக்குது அம்மா, பாத்துக்கினீங்களா?
சோறு தின்றது அந்த கை.
சோறு தின்றதுக்கு இந்த கையா?
ஆ டீ குடி. ஏய் குடிக்க மாட்டடா. அந்த கையில மாத்தி குடி, அது குடிக்க கூடாது.
ஆண்கள் வச்சுட்டு எல்லாம் பேசுங்க.
சூத்து கலர் கையில.
ஆ அதுலயே குடி.
யா
அப்படிதான் குடிக்கணும்.
ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தியாட்டம்.
ஏப்பா நவீன டீ குடிக்கிற தானே?
ம் ஆமா.
சரி இப்ப டைம் எவ்வளோன்னு சொல்லு.
ஆ டைம் எவ்வளோ ஆகுது?
டைம் டைம் எவ்வளோ?
ஏய் உங்க வீட்டுல கோழி பையனுக்குள்ள
நல்லா இருந்துச்சா டீ?
சூப்பரா இருந்துச்சு குட்டி.
ஏய் குடு, எவ்வளோ குடிச்ச?
நான் இதெல்லாம் குடிக்கிறது இல்லை குட்டி. நான் நான் இதெல்லாம் குடிக்கிறது இல்லை.
அம்மா அம்மா ராணி அம்மா கூப்பிட்டுங்கிறாங்க. ராணி அம்மா ராணி அம்மா.
நான் குடிக்கிறதே வேற.
என்ன குடிக்கிற?
நீங்க குடிக்கிறது பாக்கெட் பால், கடையில் விற்கிறது அதுவும் பேக்கெட் பால்.
ஆ ஆவின். ஆ
நான் குடிக்கிறது ஒன்லி ஜாக்கெட் பால். குழந்தைங்க குடிக்கிறது புட்டி பால்,
டீ அடிக்கிற வரைக்கும் அப்படிதான் பண்ணுவேன்.
ஏ பாக்கெட் பால்.
நம்ம வாத்தியார் குடிக்கிறது கமலா பால்.
இந்த அம்மா ஜாக்கெட்ல குடி
ஏமா என்னடி பிரச்சனை?
ராணி அம்மா கூப்பிட்டுங்கிறாங்கய்யா.
ஏய் யாரு நீ?
ஏமா
எந்த நாட்டுக்கு ராஜா? எந்த தேசம் உனது? எந்த நாடு?
ஏன்னா ஏமா பலி பேசுறாமா உங்க ராணியா?
பலியா பலியா பலி.
கொலியா பலி. ஏமா அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய அதிபல கண்ண மகாராஜன் அவர் இடத்துல மந்திரி என்ன நீ ரொம்ப உன்னேனா
மந்திரியா?
அவரு தாமா அவரு தாமா அவரு தாமா
ஒரு ஆளு ஆளுக்கார பையனா?
மந்திரி என்ன ஆளுக்கார பையன்?
மந்திரியா? மந்திரி மந்திரியா?
ஐயோ
ஐயோ
ஐயோ ஐயோ
ஏய்
ஐயோ எப்படியா?
ஏய்!
அம்மா அடி நம்ம கெட்ட வர நேரம் வருது. காலில் வலிக்காதம்மா, கால் வலிக்காத. ஏய் நீ என்ன வெள்ளத்து பீ உட்கார உங்க அம்மா உட்கார நல்லா உட்காரு.
போயும் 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 அன்னைக்கு அரைப்படி தலைக்கு செருப்படி வச்சா வாழை இலை எடுத்து போட்டா எச்சி இலை என்ன ஆளுக்கார பையனைய பார்த்து ஆசைப்பட்டு அவன் கூட பழகினுக்கு ரெடி.
ஓஹோ, உங்க அம்மா அப்படியே அவளது ராயல் ஃபேமிலி அவளது.
ஏண்டி
கொஞ்சம் மேலே வந்து
ஒரு நாட்டுக்கு அரசனை பார்த்து ஆசைப்பட்டு அவனிடத்திலே ஆசைப்பட்டிருந்தா பேரும் புகழோடு உனக்கு திருமணம் செய்து வைத்திருப்பேன். போயும் போயும் இந்த பையனே பார்த்து இவனை ஆசைப்பட்டு இரவெல்லாம் கூட்டின திருமணம் ஊரு உலகம் எல்லாம் என்னடி பண்ணும்?
ஏ
காரி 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 துப்பாதே, காரி காரி என்ன எங்க துப்பும்?
நான் எல்லாம் சுனிமலுக்கு போகுதா?
துப்பாத விடுமா?
ஏ
நான் இங்க பாரு, நீ என்ன சாதகமா நினைச்சிட்டியம்மா? நான் உலகத்துல கின்னஸ் ரெக்கார்டு படிச்சுட்டுக்கிறேன்.
என்ன ரெக்கார்டா?
ஆ
என்ன ரெக்கார்டு?
பதினஞ்சு நாய் அடிச்சிருக்கிறேன்.
நாய் நாய் அடிக்கிறதெல்லாம் ஒரு வேலையா? அடி ஆறடி வீட வந்த ஒன்ன மூடனே, ஆறடி வீட வந்த ஒன்ன மூடனே, அடி கூறிய பயம் இல்லாம கூறிய வந்தானே, வாங்கடி உந்தாலே நானே பாட்டுவேன். ஏண்டி கணவன் கணவன் அவன் கணவன் என்று சொல்லுகிறாயே, அவனோ எனக்கு கணவன்? அவன் எனக்கு கணவன்.